வெளியே மழை பெய்யுது. இந்த குண்டூசி எங்கேயோ போய் நனைஞ்சு சொத சொதன்னு வந்திருக்கான். மண்டை கிண்டையெல்லாம் அப்படியே பேச ஆரம்பிச்சோன்னா படுத்துருவான், அப்படியே நடிப்பான். குண்டூசி குண்டூசி கண்ணு மூடி காதெல்லாம் நோண்டி விட்டாங்க. இந்த பாருங்க, கண்ணு அங்கே செவந்து போயிருக்கு, காது அந்த பக்கம் ரெட்டிஸாக இருக்குது. என்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்க. கால் பாருங்க எவ்வளோ சேராக இருக்குது பாருங்க. எங்கேயோ போய் சேத்துல புரண்டு எந்திரிச்சு வந்திருக்கான். எங்கடா போனேன் மழையில் நனைஞ்சுக்கிட்டு? ஏய் உன்னதான் காலையிலேருந்தே வரலங்க, எந்திரிச்சு போயிட்டான் பாருங்க. சொன்னோன்னே இங்கனக்குள்ளே இருந்தால் தானே வீடியோ எடுப்பீங்க, நான் தூரம் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக போய் படுத்துட்டான் பாருங்க. குண்டூசி இங்கே வா, இங்கே வாடா. அங்கே போய் உக்காந்துக்கிட்டு என்னடா போஸ்ட் கொடுக்குற? வா அங்கிட்டு வா குண்டூசி. ஏ உன்னோட ஃபேன்லாம் கேட்குறாங்கடா, வாடா. ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஃபேன் வாங்கி மாட்டி விட்டுருவோமா உனக்கு பதிலுக்கு? இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா. வரமாட்டியா? என்ன மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிக்கிட்ட? உன் லவ்வர்ஸுக்கே பார்க்குறாங்க பாரு, கேட்குறாங்க பாரு, குண்டூசி எங்க குண்டூசி எங்கன்னு. வாங்கிட்டு வா. குண்டூசி லவ்வர்லாம் பார்த்துங்கப்பா.